திருச்சிற்றம்பலம். தலயாத்திரையில் அடுத்தபடியாக மூன்றாவது ஆலயம் நோக்கி வந்துள்ளோம். இது உள்ளூரில் தெரிந்து வெளியுலகில் தெரியாத பல தொன்மையான பழமையான அடியார்கள் அதிகமாக அறியப்படாத சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை மாவட்டத்தில் உள்ள பழமையான தொன்மையான ஆலயத்துறைக்கு பயணமாக மேற்கொ மேற்கொண்டுள்ளது. சென்று வந்த நினைவலைகளுடைய தொகுப்பாக பதிவிடப்படுகிறது ஒவ்வொரு ஆலயத்துடைய தகவலை. அந்த வகையில் மூன்றாவது ஆலயமாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சமஸ்தானத்தை சார்ந்த தேவஸ்தானத்தை சார்ந்த திருப்பாச்சேத்தி என்ற ஊரில் அருள்மிகு மறுநோக்கும் பூங்குழலி உடனாய அருள்மிகு திருநோக்கிய அழகியநாதருடைய ஆலயத்தில் இன்று வந்துள்ளது. மிக சிறப்பு வாய்ந்த தொன்மையான ஆலயம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு அனல்வாதம் புனல்வாதம் திரு ஏடக ஏடகநாதருடைய ஆலயத்தில் நடந்து அந்த சமணர்கள் அந்த வைகை ஆற்றங்கரையில் போடப்பட்ட அந்த ஏடுகள் அந்த திருப்பாச்சேத்தி, அதாவது பாக்கள் சேர்ந்த இடம் வந்து திருப்பாச்சேத்தி என்று அழைக்கப்படுகிறது. மற்றும் அந்த ஆலயத்தில் தீராத நோய்கள் எங்கிருந்தாலும் தீர முடியாத நோய்கள் எங்கு சென்றும் நீங்கள் தீர்க்க முடியும்னா இந்த மருந்து வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த ஆலயத்தை வழிபட்டாவே தீரும் என்பது நம்பிக்கை. இது மட்டுமல்லாது இன்னும் பல அரிய தகவல் உள்ளடக்கிய அந்த ஆலயம். இந்த ஆலயம் கிட்டத்தட்ட ஒரு திருப்புவனத்திலிருந்து ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் மதுரை ராமேஸ்வர சாலையில் திருப்பாச்சேத்தி என்று அந்த ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு சிவாலயம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். செல்வோம் வாருங்கள். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இன்றைய நன்னாளில் மூன்றாவது ஆலயமாக நாம் வந்திருக்க இடம் வந்து சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தி என்ற ஊரில் அமையப்பட்டுள்ள அருள்மிகு மறுநோக்கும் பூங்குழலி அருள்மிகு திருநோக்கி அழகினாருடைய ஆலயத்தில் வந்திருக்கோம்.
ஐயா வாங்கய்யா, ஐயா வாங்கய்யா,
அப்படி திரும்புங்க.
வாங்க, எல்லாம் சேர்ந்து வாங்கய்யா.
இந்த ஆலயத்தில் ஐயாவுடைய அழைப்பின் பேரில் ஐயாவுடைய வழிகாட்டுதல் போல இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது.
ஐயா வாங்கய்யா, அங்கிட்டு வாங்கய்யா. ஐயா ஒரு தீர்த்தம் எடுங்க, தீர்த்தம் ஒரு தீர்த்தம் எடுங்க, தீர்த்தம்.
வாங்க உள்ள போங்க. அம்மா சுத்துப்புறம் மட்டும் எடுங்க, கருவறை எடுத்துட வேண்டாம். ஐயா வாங்க, எல்லாரும் வாங்க.
அந்த வழியில அந்த வழியில இருக்கும், அந்த வழியில இருக்கும். கொஞ்சம் வாங்க, சேர்ந்து வாங்க சும்மா வாங்க. தீர்த்தம் முடிஞ்சாங்க, தண்ணி எடுத்துக்க இங்க.
எந்த முதல்ல
போனீங்க, இது போனீங்களா? திருப்பெருந்துறை.
அரேங்கப்பா,
அப்புறம் நம்ம நாகப்பட்டினம் ஐயா திருமலை திருமலை காடு
வேளாங்கண்ணி வருஷம் வருஷம் மார்கழியில் போவோம்.
திருமலைக்காடோ?
ஆமாம், ஒரு வருஷம் மார்கழியில் போயிடுவோம்.
திருமலைக்காடு போனீங்களா? ஆ ஆ.
ஏழு வருஷம் போயிருக்கோம்.
எத்தனை ஊர் போவீங்க?
எத்தனை பேர்னா ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பேர்.
எத்தனை ஊருக்கு?
எத்தனை ஊருலாம் கணக்கு இல்லை.
ஓ, போயிட்டே இருப்பீங்க.
பாடுற ஸ்தலங்கள்லாம் போயிட்டு இருப்போம்.
ரைட் ரைட், பரவாயில்ல.
டைம் இருக்கிற வரைக்கும்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்கய்யா.
ஹர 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 ஹர
சிவ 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 சிவ
ஐயா பார்த்து கவனமாக வர சொல்லுங்க.
சிவ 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 சிவ
ஹர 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 ஹர
ஹர ஹர ஹர ஹர ஹர ஹர சிவ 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 சிவ
ஐயா கவனமாக வர சொல்லுங்க.
ஹர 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 ஹர
சிவ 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 சிவ. வா பார்த்து வாங்க. ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர பாத்து. சிவ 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 ஹர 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 ஹர
ஐயா அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
ஹர ஹர
சிவ சிவ.
செருப்பு ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
ஹர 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 ஹர.
வேளாண்டி எப்பயுமே நேரம் எடு, எடுத்தீங்கன்னா தலைகீழ விழுவும் அப்புறம்.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஆமாம்.
ஆ எடுத்துட்டேன்.